ஹாய் வணக்கம் மக்களே வெல்கம் பேக் டு அவர் சேனல் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன் ஸோ குற்றாலம் பார்த்தீங்கன்னா டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க நாங்கள் போடுற வீடியோ மூலியமா ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும் அண்ட் தென் இந்த டைம்ல ஒரு நல்ல ட்ரிப் போகணும்னு பிளான் பண்றீங்களா அப்படி யோசிச்சிங்க அப்படின்னா அதுக்கு குற்றாலம் ஒரு பெஸ்ட் ஸ்பாட்னே சொல்லுவேன் குற்றால சீசனும் பீக்ல தான் போயிட்டு இருக்கு ஸோ டோன்ட் மிஸ் இட் டுடேஸ் இன்ஃபர்மேஷன் அபவுட் ஆல் ஃபால்ஸ் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம குற்றாலம் மெயின் ஃபால்ஸ்க்கு தான் மக்களே இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் தாங்க இருக்கு குளிக்க அனுமதி மக்கள் கூட்டம் கூடி இருக்கு இந்த டைம்ல வாட்டர் ஃபுளோ நல்ல கண்டிஷன்ல இருக்கு மக்களே ஒன் டேக்கு த்ரீ டைம்ஸ் லைவ் அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம் ஸோ தொடர்ந்து இது அப்டேட்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இன்னைக்கு கிளைமேட் வெயில் தான் அண்ட் எல்லாரும் ஃபால்ஸில் குளிச்சுட்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கிறாங்க இந்த சீசனை மிஸ் பண்ணிடாமல் நீங்களும் குற்றலாம் விசிட் பண்ணி பாருங்கள் உங்களோட டெய்லி இருந்து சின்ன பிரேக் எடுத்துக்கோங்க மைண்டும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் ஃபால்ஸுமே ஒரு அமைதியோட அழகாக இருக்குது மெயின் ஃபால்ஸை முடிச்சாச்சு வாங்க அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம் இப்ப நம்ம வந்திருக்கிற பிளேஸ் என்ன அப்படின்னா குற்றாலத்திலேயே எல்லாருக்கும் ஃபேவரட் ஆன குற்றாலம் ஃபைவ் ஃபால்ஸ் தான் மக்களே இன்றைய தேதியில ஃபால்ஸ் தாங்க இருக்கு குளிக்க அனுமதி அண்ட் இந்த டைம்ல ஃபால்ஸ் பாக்குறதுக்கே அவ்வளவு சூப்பரா இருக்கு நேச்சர்ல விரும்புறவங்களுக்கு மஸ்ட் ஃப்ரை மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கு கிளைமேட் தான் வாட்டர் இப்போ நல்ல கண்டிஷன்ல இருக்கு மக்களை நீங்க குற்றாலத்தில் இருக்கீங்களா ஒருவேளை விசிட் பண்ணல அப்படின்னா ஒரு தடவை விசிட் பண்ணி அண்ட் ஜஸ்ட் ஒரு எடுத்து கூட ஷேர் பண்ணிக்கோங்க உங்க வீடியோ எங்க சேனலில் வர்றதுக்கு ஒரு சான்ஸ் நான் மிஸ் பண்ணிடாதீங்க வாங்க நாம இப்போ அடுத்த ஃபால்ஸ பார்க்கலாம் இப்போ நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா குற்றாலம் புலி மக்களே கனஸ்டே மார்னிங் இன்றைய தேதியில் டைகர் ஃபால்ஸில் சுத்தமாக தண்ணி இல்லைங்க ஸோ இப்போதைக்கு குளிக்க முடியாது இது தவிர மற்ற ஃபால்ஸில் தாராளமாக குளிக்கலாம் அண்ட் இந்த மந்தில் யாருமே அவ்வளவா ஃபால்ஸ் விசிட் பண்ணுறதே கிடையாது பட் இந்த மந்த்துல தான் குளிக்க பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சீசனுக்கு நீங்கள் எந்த ஃபால்ஸை விசிட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க டோன்ட் மிஸ் தி தீசன் வாங்க நாம இப்போ ஓல்ட் ஃபால்ஸ் அப்டேட் பார்க்க போகலாம் இப்போ நம்ம குற்றாலம் பழைய அருவிக்கு தாங்க வந்திருக்கோம் இன்றைய தேதியில ஃபால்ஸ் ஓப்பனாக தாங்க இருக்கு குளிக்க அனுமதி இன்னைக்கு மக்கள் கூட்டம் அதிகமாவே இருக்கு நீங்க எப்போ குற்றாலம் வரப்போறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க வாட்டர் ஃபுளோ செம்மையா இருக்கு ஸோ ஃபால்ஸ் விசிட் பண்ணணும்னு பிளான் பண்றீங்க அப்படின்னா இதுதான் கரெக்ட் டைம் நம்ம சேனல்ல அப்டேட் செக் பண்ணிட்டு சீக்கிரமா ஃபால்ஸை விசிட் பண்ணி பாருங்க சோ குற்றம் பாரலாம் நினைக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் இப்பவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க உங்க குளியல் ட்ரிப்ப கம்ஃபர்டபிள் என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸ் உங்க டிராவல் டேரக்ட் கால் பண்ண செவன் ஃபோர் ஒன் எயிட் ட்ரிபிள் டூ ஃபோர் த்ரீ ஆர் செவன் ஃபோர் ஒன் எயிட் ட்ரிபிள் ஒன் ஜீரோ டூ நம்பரை யூஸ் பண்ணுங்க அண்ட் அது மட்டும் இல்ல இதுக்கப்புறம் அண்ட் ஃபேமிலியோட குரூப்பா வரவங்களுக்கு புக்கிங்ல ஆஃபர்ஸ்மே கொடுக்கிறோம் தெரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட் நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க நெக்ஸ்ட் எப்படி சந்திக்கிறேன் டாட்டா பை